வணக்கம். தமிழ் இனிமை சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. மா. பாலச்சந்தர் எழுதிய திறனாய்வு நூல் பத்துப்பாட்டு திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி ரெண்டு. எஸ். அருணாச்சலம் எழுதிய திறனாய்வு நூல் பண்டைய தமிழிலக்கிய திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. நா. ராஜேந்திரன் எழுதிய திறனாய்வு நூல் அகவர்களின் திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. கா. சுப்பிரமணியன் எழுதிய திறனாய்வு நூல் நவீன புதின திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. தி. ராமமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் புறப்பொருள் திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. ஆ. வீரமணி ஆ. வீரமணி எழுதிய திறனாய்வு நூல் தேவார திறனாய்வு. ஐம்பத்தி ஏழு. கு. முத்துக்குமார் எழுதிய திறனாய்வு நூல் திருமுறை திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. ப. செல்வராஜ் எழுதிய திறனாய்வு நூல் சங்க இலக்கிய மரபு திறனாய்வு. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. சி. விக்னேஷ் எழுதிய திறனாய்வு நூல் சிறுபான் ஆற்றுப்படை திறனாய்வு. கேள்வி எண் அறுபது. எஸ். கணேசபாபு எழுதிய திறனாய்வு நூல் பரிபாடல் திறனாய்வு. கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. சா. குமாரசாமி எழுதிய திறனாய்வு நூல் குறுந்தொகை திறனாய்வு. கேள்வி எண் அறுபத்தி ரெண்டு. நா. சுப்பிரமணியன் எழுதிய திறனாய்வு நூல் புறநானூறு திறனாய்வு. கேள்வி எண் அறுபத்தி மூன்று. ப. வெங்கடேசன் எழுதிய திறனாய்வு நூல் நற்றிணை திறனாய்வு. அறுபத்தி நாலு. சு. மணிவண்ணன் எழுதிய திறனாய்வு நூல் ஐங்குறுநூறு திறனாய்வு. அறுபத்தஞ்சு. தா. கிருஷ்ணமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் கலித்தொகை திறனாய்வு. அறுபத்தாறு. ப. முத்துசாமி எழுதிய திறனாய்வு நூல் அகநானூறு திறனாய்வு. அறுபத்தி ஏழு. மு. அருணாச்சலம் எழுதிய திறனாய்வு நூல் பத்துப்பாட்டு திறனாய்வு. அறுபத்தெட்டு. இரா. சாமிநாதன் எழுதிய திறனாய்வு நூல் எட்டுத்தொகை திறனாய்வு. அறுபத்தொன்பது. சு. அருள்நாதன் எழுதிய திறனாய்வு நூல் சிலப்பதிகார திறனாய்வு. எழுபது. கா. முருகேசு எழுதிய திறனாய்வு நூல் மணிமேகலை திறனாய்வு. எழுபத்தி ஒன்று. ப. அண்ணாமலை எழுதிய திறனாய்வு நூல் சீவக சிந்தாமணி திறனாய்வு. எழுபத்தி ரெண்டு. ச. நாகராஜன் எழுதிய திறனாய்வு நூல் வளையாபதி திறனாய்வு. எழுபத்தி மூணு.
ஆ ராஜாராம் எழுதிய திறனாய்வு நூல் குண்டலகேசி திறனாய்வு. எழுபத்தி நாலு சிவகுமார் மு சிவகுமார் எழுதிய திறனாய்வு நூல் யசோதர காவியம் திறனாய்வு. எழுபத்தஞ்சு தி பழனியப்பன் எழுதிய திறனாய்வு நூல் சீவக சிந்தாமணி திறனாய்வு. எழுபத்தாறு எஸ் வில்சண்ட் எழுதிய திறனாய்வு நூல் நாககுமார காவிய திறனாய்வு. எழுபத்தி ஏழு ஆ கிருஷ்ணமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் பெருங்கதை திறனாய்வு. எழுபத்தெட்டு ஆ கு சண்முக எழுபத்தெட்டு கு சண்முகம் எழுதிய திறனாய்வு நூல் உலோக திறனாய்வு. எழுபத்தொம்போது ப சதாசிவம் எழுதிய திறனாய்வு நூல் கம்பராமாயண திறனாய்வு. எண்பது எஸ் சுந்தரமூ சுந்தரமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் திருவாசக திறனாய்வு. நன்றி. முதல் பகுதியில் ஐம்பது கேள்விகளும் இரண்டாவது பகுதியில் எண்பது கேள்விகளும் கூறியுள்ளேன். இந்த சேனலை பிடித்திருந்தால் கமெண்ட் மற்றும் லைக் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.